ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி சுவையான டேஸ்டியான ராட்டு கிரேவி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் சூடானோடனே நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு துண்டு பட்டை, பல்லாரி வெங்காயம் 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். தக்காளி பழமாக 2 தக்காளி எடுத்துருக்கேன், அதையும் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு சால்ட் உப்பு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ராட்டு சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன்.
மல்லித்தூள் அரை ஸ்பூன். ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன். மிளகுத்தூள் அரை டீஸ்பூன். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் இப்போ ராட்டு வந்து கிரேவி தான் செய்கிறேன், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். சூப்பராக ராட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கொஞ்சமாக நல்லெண்ணெய் லாஸ்ட்டாக ஊற்றிங்கன்னா கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவிட்டுக்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டன் அமுக்குங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.